ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதாவது நம்ம எல்லாருமே இதுக்கப்புறம் Arattai அடிக்க போகிறோம் அப்படி தானே நினச்சிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வாட்ஸ்அப்புக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி zoho நிறுவனம் புதுசாக ஒரு ஆப்பை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது வாட்ஸ்அப்புக்கு ஆப்போசிட்ல இருக்கிற Arattai ஒரு ஆப்பை கொண்டு வந்துட்டாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் வாய்க்கா தகராறு போயிட்டு இருக்குன்னு. இதுக்கு நடுவுல நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா, அதாவது நம்மளோட லைஃப்ல இதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக் இருந்துச்சு, இப்ப ரீசெண்டா வாட்ஸ்அப் தான். அதாவது நம்ம கண் முழிச்சா கண் திறந்தா எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல தான் எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்றப்போ இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற zoho நிறுவனம் Arattaiன்ற ஒரு ஆப்பை, அதாவது Arattai மெசேஜ்ன்ற ஒரு ஆப்பை வாட்ஸ்அப் எப்படி பயன்படுத்துறோமோ அதே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. சரி, நீங்க எல்லாருமே சரி நம்ம வாட்ஸ்அப்பையும் யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது, க்ளோஸ் பண்ண முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் வர்ற ஒவ்வொரு மெசேஜும் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட Arattaiன்ற ஆப் மூலியமா நீங்க பயன்படுத்துங்க. சரி, ஓகே, இந்த Arattaiன்ற ஆப்ல என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னு நான் பார்க்கும் பொழுது ஜென்ரலா சொல்றேன், வாட்ஸ்அப்ல இருக்கிற அனைத்து விதமான ஃபியூச்சரும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப்ல நமக்கு மெசேஜ் பண்ணும்போது இமேஜ்லாம் வரும்ல, எல்லா இமேஜும் வந்துட்டு டவுன்லோட் ஆகி கேலரியில போய் உக்காந்துடும். அப்ப நம்மளுக்கு தேவையான இமேஜ் கேலரியில தேடுறப்போ இந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற இமேஜும் ஒன்னா மெர்ஜ் ஆகுன்றதால எல்லாமே ஒரே டைம்ல ஷோ ஆகும். ஆனா இந்த Arattaiன்ற ஆப் மூலியமா வர வாட்ஸ்அப்ல வர இமேஜ் நமக்கு தேவைன்னா மட்டும் நம்மளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வாட்ஸ்அப்ல டவுன்லோட் பண்ணிட்டாலும் அது நம்மளோட கேலரியில போய் உக்காராது. மறுபடியும் நீங்க கீழே ஒரு மார்க் இருக்கும், அதை கிளிக் கொடுத்து தான் டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் நடக்கிற வாய்க்கா தகராறுல zoho நிறுவனம் புதுசா Arattaiன்ற ஒரு ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். தயவு செய்து இதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனல்ல பாக்குற நம்ம வீடியோவை பார்த்துட்டு Arattai ஆப்பை தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா மறக்காம Arattaiன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி, நிறைய பேரு இது சம்பந்தமா பேசியிருக்காங்க, வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம சேனல்ல ஏன் இது வரைக்கும் அப்லோட் பண்ணல அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப வேலையா இருந்துச்சுங்க, அதனால நம்மளால அப்லோட் பண்ண முடியல. பட் இப்ப இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்க எல்லாரும் உங்களோட மொபைல்ல Arattai ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணி வைங்க. ரீசன்ட் டைம்ல வாட்ஸ்அப் எந்த அளவுக்கு வைரல் ஆகுதோ அதே அளவுக்கு நம்மளோட தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்ட Arattaiன்ற ஆப் வைரல் ஆகணும். இதுதான் என்னோட குறிக்கோள். ஏன்னா எல்லாமே அங்கேயே உருவாகி அங்கேயே வந்துட்டு தயாரிக்கப்பட்டு, ஆனா நம்மளால பயன்படுத்தணும். ஆனா நம்ம இடத்துல ஒரு விஷயம் உருவாகும் போது நம்மள சப்போர்ட் பண்ணலன்னா எப்படிதான்? அதுக்காகத்தான் இளைஞர்களாக உருவாக்கப்பட்ட இந்த Arattai app அவங்க மூலியமாவே வளரட்டும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். தயவு செய்து இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு அப்படியே போனாலும் சரி, சப்ஸ்கிரைபர் லைக் எதுவுமே பண்ணலாலும் சரி, பட் உங்க மொபைல்ல வீடியோவை பார்த்த பிறகு Arattai app இருந்தே ஆகணும். எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. எல்லாரும் வாட்ஸ்அப்பை எப்படி யூஸ் பண்றீங்களோ அதோ அதே மெத்தடில் Arattai ஆப்பையும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இடத்துல நம்மளுக்கான ஒரு பொருள் உருவாக்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு Arattai ஆப்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த ஒன்றும் நான் ஷேர் பண்ணலை. பட் Arattai ஆப்னு ஒன்று வந்திருக்குங்க, எல்லாரும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவில் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அப்ப என்னங்க, சீக்கிரம் போங்க, போய் டவுன்லோட் பண்ணுங்க, Arattai ஆப்பை யூஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ அப்படியே. Thank you.